கவுன்சிலருடைய இந்த மனமாற்றம் யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கு, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பாக்கியா செஞ்ச உதவி இப்போ அவங்களுக்கு ரொம்பவே நல்ல விதமாக முடிஞ்சிருச்சுங்க. கவுன்சிலரோட ஒய்ஃப் தான் ரோட்டில் வந்து மயங்கி கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் பாக்கியா வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அவங்கள போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருப்பாங்க. பாக்கியா வந்து தன்னோட ஒய்ஃப் உயிரை காப்பாற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா மனசு மாறிடுறாரு. இது வரைக்கும் பாக்கியாவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் இருந்த கவுன்சிலர் இதுக்கப்புறம் பாக்கியாவுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே நான் வந்து நிற்பேன் உனக்கு அண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்டேயே வந்து சொன்னது ரொம்பவே சூப்பராக தாங்க இருந்தது. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ஓவர் பில்டப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. செழியன் இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, எல்லாமும் எங்களுக்கு தெரியும், நீங்கள் பண்ண எல்லா விஷயமும். காலையிலேயே அப்பா உங்களை பார்க்குறதுக்காக வந்துட்டாரு, பாட்டி என்ன பண்ணுறாங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ வந்துட்டானா, அப்போது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு, அம்மா எதுக்கு இன்னும் என் மேலே கோவமாக இருக்கிறீங்க, ஏதோ தெரியாமல் கோவத்தில் பேசிட்டேன், அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எப்படி நீ தெரியாமல் பேசுன, எல்லாம் தெரிஞ்சு தான் பேசுன, என் மேலே வர வர உனக்கு பாசமே இல்லை, என்னை பற்றி நீ யோசிக்கவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் சீன் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த ஈஸ்வரி பாட்டி. அப்படிலாம் எதுவுமே இல்லைம்மா, உங்கள் மேலே எனக்கு ரொம்பவே பாசம் அதிகமாக தான் இருக்குது, அப்புறம் எதுக்கு நான் உங்களை தேடி தேடி வரப்போகிறேன், நைட்டு நீங்கள் என் கூட பேசலேன்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, எனக்கு சடனாக நெஞ்சு வலி வர மாதிரிலாம் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட பாட்டி பதறி போயிடுறாங்க. என்ன சொல்கிற கோபி, உனக்கு அப்போ நெஞ்சு வலி வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை வர மாதிரி தான் இருந்தது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் கோபி இப்படிலாம் வந்து பண்ணுற, நான் சொல்கிற எதையுமே நீ கேட்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இப்படிலாம் யோசிக்கிறதை விடுங்கம்மா, நான் நல்லா தான் இருக்கிறேன், நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருந்தால் தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நெஞ்சு வலியை கூட தாங்கிக்குவேன், ஆனால் நீங்கள் பேசாமல் இருக்கிறத என்னால் தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பெரிய பெரிய குண்டை தூக்கி போட்டுட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு கோபிக்கிட்ட சமாதானம் ஆயிடுறாங்க. எனக்கு நீ எப்போதுமே எனக்கு சின்ன குழந்தை தாண்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே செழியன் இருந்துக்கிட்டு, அப்பப்பா எங்களால் தாங்க முடியலை, நீங்கள் என்ன ஏதோ இப்போ தான் இவர் பிறந்த குழந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டே கண்ணு வைக்காத. இங்கே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு செழியா, நான் மட்டும் இல்லை உன் அம்மா கூட இப்படி தான் இருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, இல்லை என்னோட பசங்க வந்து பெரியவங்களா வளர்ந்துட்டாங்க, அதனால வந்து நான் இப்படிலாம் வந்து சொல்ல மாட்டேன், அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடந்துக்கணும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டி காண்டாகுறாங்க. ஆமாம் பாக்கியா, நீ உலகத்தில் இருக்கிற அம்மாவை விட நீ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் தான், நீ சம்மந்தமே இல்லாமல் எதுனாலும் சொல்லுவ, கிளம்பு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆமாம் ஆமாம் சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே இனியா வந்து நிற்கிறாங்க.
இனியா வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே கோபி இருந்துக்கிட்டு இனியாவுக்கு விஷ் பண்ணுறாங்க. குட்டிமா வந்துட்டியா, உனக்கு நாளைக்கு பர்த்டே தானே, இந்த பர்த்டே உனக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கே எனக்கு கிஃப்ட் எதுவும் வாங்கி வைக்கலையா, அதுக்காக தானே நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வெயிட் பண்ணு, ஈவினிங் உன் கையில் வந்து கிஃப்ட் இருக்கும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. பர்த்டே செலிப்ரேஷன் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு முடிஞ்சால் நீ வந்து நம்ம வீட்டுக்கு நிதிஷை கூட்டு வா, இங்கே ஒரு கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லும்போது இங்கே கோபி இருந்துக்கிட்டு ஆல்ரெடி இனியாவுக்கு அங்கேயே எதுனாலும் மாப்பிள்ளை சர்ப்ரைஸாக எதுனாலும் பிளான் பண்ணியிருப்பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம இனியா ஃபேஸு டல்லாகிடுது. அங்கே நடக்கிற விஷயம் நம்ம இனியாவுக்கு மட்டும்தானே தெரியும் அங்கே எவ்வளோ மோசமான நிலைமை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இனியா கொஞ்சம் கூட அதை காட்டிக்காமல் தன் குடும்பத்துக்கு முன்னாடி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு இனியா வந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே இனியாவுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து வந்ததுமே கொடுக்குறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு ஜுவல்ஸ் வாங்குறதுக்காக இனியாவுக்கு பணம் கொடுத்தாங்க. அதில் இனியாவுக்கு பாக்கியா வந்து ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செழியன் வந்து மொபைல் வாங்கி கொடுக்குறாங்க. அதை பார்த்து இனியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த பர்த்டே தான் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல், இது வரைக்கும் நான் இப்படி ஒரு பர்த்டேவை என் லைஃப்பில் வந்து மறக்கவே மாட்டேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த மாதிரி பர்த்டே என் லைஃப்பில் வந்து கிடைச்சதே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் இதே மாதிரி சந்தோஷமான பர்த்டே உனக்கு எப்போதுமே கிடைக்கும், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவை அழைச்சிட்டு வீட்டில் விடுறதுக்காக கோபி கூட்டிகிட்டு போகிறாரு காரில். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே கோபி வந்து நிறையா விஷயங்களை வந்து இனியா கிட்ட வந்து பேசிகிட்டே போகிறாரு. ஆனால் இனியா வந்து வேற ஒரு சிந்தனையில் வந்து இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க இனியா வந்து அங்கே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே இனியா அதை நினச்சி தான் ஃபீல் பண்ணுறாங்க. கோபி கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆனால் இனியா வந்து எந்த ஒரு பதில் சொல்லாமல் ரொம்பவே திங்கிங்கில் இருக்கிறாங்க. இதை கவனித்த கோபி இருந்துக்கிட்டு என்னம்மா என்னாச்சு இனியா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தட்டவும் தான் சுயநினைவுக்கே நம்ம இனியா வந்து வராங்க. சொல்லுங்கள் டாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவ்வளோ நேரம் வந்து நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், ஆனால் நீ எதுவுமே பதில் சொல்லாமல் அப்படி என்ன தான் யோசிச்சுட்டு இருக்கிற, டல்லாக வேற இருக்கிறியே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. உங்கள் எல்லாருமே நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், ரொம்பவே ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே கோபி இருந்துக்கிட்டு உண்மையாகவே அதுதான் விஷயமா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா இனியா மறைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு அதெல்லாம் எதுவுமே இல்லை டாடி, இதுதான் இப்போது நீ பெரிய பொண்ணு ஆகிட்டேல, நம்ம வீட்டில் இருக்க முடியாது தான் சரியா, நீ எப்போல்லாம் மிஸ் பண்ணுறியோ அப்போ நம்ம வீட்டுக்கு வா, வந்து எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு. சரி நான் வேணா ஒன்று பண்ணவா, சம்மந்தி வீட்டுக்காரங்க கிட்ட வந்து நான் பேசவா, உன்னையும் நிதிஷையும் நம்ம வீட்டுக்கே இல்லை பாக்கியாவோட வீட்டில் கூட ஸ்டே பண்ணுற மாதிரி நான் உன்னை பர்மிஷன் வாங்கி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது சரியாக வராது, இனியாவுக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா நிதிஷ் வேறு ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இது மட்டும் வீட்டில் மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா யோசிக்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் டாடி, இனி நிதிஷ்க்கு இப்படிலாம் வெளியிடத்துலலாம் தங்குறது செட் ஆகாது, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க மனசுக்குள்ளே. டாடி, நம்ம எப்போவுமே ரெகுலராக ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு ஒரு கடைக்கு போவோம்ல, அது இங்கே தானே பக்கத்தில் தானே இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், 2 கடை தள்ளி தான், போகலாமா, இங்கே என்னை கூப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தோடு நம்ம இனியா வந்து கேட்குறாங்க. என்ன இந்த டைம்லையா இனியா, ரொம்பவே லேட் ஆகிடுச்சி, பரவாயில்ல எனக்கு சாப்பிடணும்னு தோணுது டாடி கூப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரி வாடா இனியா, இவ்வளோ ரெக்வெஸ்ட் பண்ணிலாம் டாடிகிட்ட கேட்கணுன்னு அவசியம் இல்லை, உன் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம், டைம் என்ன ஆனாலும் என்ன பரவாயில்ல வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக கோபி கூப்பிட்டு போகிறாரு. அங்கே ஐஸ்கிரீம் ரொம்பவே சந்தோஷமாக இனியா வந்து சாப்பிட்றாங்க. இங்கே இனியா எதையோ நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கோபிக்கு கொஞ்சம் புரியுது. என்ன இனியா, உண்மையாகவே நீ அப்பா கிட்ட எதுவுமே மறைக்கலையா, ஏன்ப்பா அப்படிலாம் கேட்குறீங்க, என்னாச்சு, நான் நல்லா தான்ப்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இல்லை உனக்கு ரொம்பவே மைண்ட் அப்செட்டாக இருந்தால் இல்லை ஃபீல் பண்ணாதான் நீ இந்த ஐஸ்கிரீம் கடைக்கு சாப்பிட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவ, அதான் கேட்குறேன். இல்லை சும்மா எனக்கு தோணுச்சு, மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சமாளிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரிங்க டாடி கிளம்பலாம், டைம் ஆகிடுச்சுல, நிதிஷ் எனக்காக வெயிட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே கோபி இருந்துக்கிட்டு இனியாவை போயிட்டு வீட்டில் விடுறாங்க. விட்டுட்டு கோபியுமே கிளம்பிடுறாரு. இனியா இவ்வளோ லேட்டாக வரதை பார்த்துட்டு இங்கே நிதிஷோட அம்மா இனியாவை பிடிச்சி திட்டுறாங்க. ஏ இனியா, நீலாம் திருந்தவே மாட்டியா, டைம் என்ன ஆச்சு, இப்படி நீ இவ்வளோ நேரம் ஊர் சுற்றிட்டு வந்தால் நிதிஷ்க்கு இதெல்லாம் பிடிக்குமா சொல்லு, அவனை கெடுக்கிறதே நீ தான், அவன் முன்னாடி எப்படி இருந்தான், எப்படியா இருந்தான், உன்னை எவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிட்டான், ஆனால் நீ அவன் விஷயத்தில் ரொம்பவே வந்து மோசமாக நடந்துக்கிற, இதெல்லாம் நல்லாவே இல்லை இனியா அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் புரியாமல் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, நான் அப்படி எங்கே போய் சுற்றிட்டு வந்தேன், நான் கண்ட இடத்துக்குலாம் ஒன்றும் போகல, நான் என் வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தேன், எனக்கு நாளைக்கு பர்த்டே, அதனால் வீட்டில் எல்லோரும் என்னை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க, அதான் போயிட்டு வந்து அவங்க எனக்கு கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இப்போ உனக்கு பர்த்டே தான் ஒரு கேடு, இங்கே புருஷனோட நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் கூட அதை பற்றி உனக்கு கவலையே கிடையாது, உனக்கு சந்தோஷமாக வெளியே சுற்றணும், உன் வீட்டுக்கு போகணும், நீ எனி டைமும் வந்து உங்கள் வீட்டில் தான் வந்து இருந்த மாதிரி இருக்கிற, அப்புறம் எதுக்கு நீ கல்யாணம் பண்ணி வரணும், பேசாமல் உங்கள் வீட்டிலேயே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வார்த்தையை விடுறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. நீங்கள் ரொம்பவே தேவையில்லாமல் பேசுகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் என்ன இன்சல்ட் பண்ணுற மாதிரி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து இனியா மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிறாங்க. உடனே நிதிஷோட அம்மாவுக்கு பயங்கர கோவம் வருது. பெரியவங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட உனக்கு மரியாதை இல்லைல்ல, இதான் இந்த விஷயந்தான் உன்கிட்ட வந்து நிதிஷ்க்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, உன் இஷ்டத்துக்கு நீ தெரிகிற, உனக்கு அந்த ஆகாஷ் தான் உனக்கு பிடிக்கும் போலயே அப்படின்னு வந்து வேணும்னே இங்கே இனியாவோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா அவ்வளோதான், என்னோட ரியாக்ட் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இங்கே கோவமாக பேசிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இனியா நடந்துக்கிறத பார்த்துட்டு இங்கே நிதிஷோட அம்மா பயங்கர கோவத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் சுதாகர் இருந்துக்கிட்டு வராரு. என்ன இப்போ என்ன ஆச்சு, ஒரே சவுண்டாக இருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, அதான் அந்த இனியா தான் இவ்வளோ லேட்டாக வீட்டுக்கு வரா, என்னன்னு கேட்டால் என்கிட்டயே ரொம்பவே திமிரா பேசிகிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ அவள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாத, உங்ககிட்ட நான் பல டைம் சொல்லிட்டேன், அவள் பொசுக்குன்னு வீட்டை விட்டு போயிட்டானா அவ்வளோதான், நம்ம பையன் கதி என்ன ஆகுறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன சும்மா சும்மா இப்படியே வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க, போனால் போகட்டும், அவள் இல்லைன்னு அந்த உலகத்தில் நம்ம பையனுக்கு பொண்ணேவா இல்லை, சும்மா நீங்கள் இப்படியே வந்து பேசாதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஏதோ இந்த ஊர் உலகத்துலேயே இவ தான் பெரிய அழகி மாதிரி நீங்கள் இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்குது, நல்லாவா இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காகலாம் நான் எதுவும் பேசலை, இதில் ஒரு விஷயம் இருக்குது, நீயும் சீக்கிரமே புரிஞ்சுக்குவ, இனியானால நம்மளுக்கு நிறைய காரியம் ஆக வேண்டியது இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இதுக்காக தான் நீங்கள் என்னோடய பையன் வாழ்க்கையவே வந்து பணையம் வச்சுட்டீங்க, இப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி நம்ம பையனோட வாழ்க்கையவே நீங்கள் கெடுத்துட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகரோட ஒய்ஃப் வந்து கத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் சுதாகர் கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்காமல் வேற ஒரு திங்கிங்கில் இருக்கிறாங்க. நிதிஷ் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காணோம், அவன் தூங்கி எழுந்ததுலேருந்து எங்கே போனான்னு சொல்லிட்டு தெரியலை, நானும் வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், அவனை காணோம், எப்படியும் இன்றைக்கி அவன் குடிச்சிட்டு தான் வருவான்னு சொல்லிட்டு நல்லாவே தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே சரியான போதையில் இங்கே நிதிஷ் வந்து வீட்டுக்கு வராரு. இதை பார்த்தா சுதாகருக்கு செம்ம கோவம் வருது. இவன்லாம் திருந்தவே மாட்டான் போலயே, இவனால் மறுபடியுமே நம்ம அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் நிற்கணும் எல்லார் முன்னாடியும், நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அந்த பாக்கியாவோட கேரக்டர் உங்களுக்கெல்லாம் தெரியாது, அவள் பொண்ணுக்கு ஒன்றுனா அவள் அவ்வளோதான், என்ன பண்ணுவானே தெரியாது, இவனால் இன்னும் நம்ம என்னென்ன பிரச்சனையெல்லாம் சமாளிக்க போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு சுதாகர் அவருடைய ரூமுக்கு போயிடுறாங்க. நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டே நிதிஷ்கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஏன்டா நிதிஷ் இப்படி பண்ணுற, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குடா, உன்னை பார்த்து இப்போ தாண்டா கொஞ்ச நாள் வந்து சந்தோஷமாக இருந்தோம், மறுபடியுமே நீ பழைய நிலைமைக்கு இப்படி மாறினா எப்படிடா எங்களால் தாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வாடா இன்றைக்கி எங்களோடையே தூங்கு, அந்த இனியா வந்து விஷயத்த கண்டுபிடிச்சனா அவ்வளோதான், அதுவும் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ்கிட்ட சொல்லிட்டு அவரை அழைச்சிட்டு போகும்போது இனியா அங்கே வந்து நிற்கிறாங்க. இனியா இருந்துக்கிட்டு, விடுங்க என் ரூம்லேயே இன்னைக்கு நிதிஷ் இருக்கட்டும், நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷோட கையை பிடிக்கிறாங்க. உடனே நிதிஷோட அம்மா இருந்துட்டு, இனியா தயவு செஞ்சு போயிட்டு தூங்கு, பிரச்சனை பண்ணாத, அவன் ஒரு ரூமில் வந்து தூங்குனா உனக்கு தான் தேவையில்லாமல் பிரச்சனை, அவன் சண்டை போடுவான், அதனால தான் வந்து காரணத்தோடு தான் அவனை எங்கள் ரூமுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நானே ஃபேஸ் பண்ணிக்கிறேன், நீங்கள் விடுங்க, அவர் என்னோடய ஹஸ்பண்ட் சரிங்களா, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீங்கள் எதுக்கு அவர் சின்ன குழந்த மாதிரி சும்மா உங்கள் ரூமில் வந்து பூட்டி வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் கையை பிடிச்சி நம்ம இனியாவே அவங்களோட ரூமுக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே நிதிஷோட அம்மா பார்த்தீங்கன்னா பயந்துட்டு நிற்கிறாங்க, இன்றைக்கி என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியல.
இந்த இனியா சொன்னால் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. எங்கள் பெட்டில் நிதிஷை வந்து படுக்க வச்சுட்டு அவங்களுமே பக்கத்தில் படுத்து தூங்கிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சடனாக நம்ம இனியாவுக்கு முழிப்பு தட்டும்போது பக்கத்தில் நிதிஷ் இருந்துக்கிட்டு இல்லை. நிதிஷ் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செவத்தில் இது பண்ணி முட்டிட்டு நின்றுட்டு இருக்கிறாரு. இனியா இருந்துக்கிட்டு இதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. நிதிஷ் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஏன் இப்படி நீங்களே உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க, தலை வலிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தடுக்கிறாங்க. உடனே இனியாவை பார்த்ததுமே வந்து இனியா கழுத்தை பிடிக்கிறாங்க. ஏ நீலாம் ஒரு பொண்ணா, கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா மூச்சு விடக்கூட கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷோட கையை தட்டி விட்டுறாங்க. ஏன் இப்படிலாம் சைக்கோ மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இதுக்காக தான் உங்களை இப்படி அவங்க ரூம்குள்ளே அடைச்சி வச்சுருக்குறாங்க, எனக்கு இது தெரியாமல் போச்சு, உங்கள் விஷயத்தில் ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருக்குது, நான் சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு இங்கே ரூம்குள்ளே நிதிஷை வந்து டோரை லாக் பண்ணிவிட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க வேற ஒரு ரூமில் போயிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்ததுமே வந்து பாக்கியா கிட்ட தான் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை பார்க்குறதுக்காக ஹோட்டலுக்கு போகிறாங்க. போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியா கிட்ட வந்து சொல்கிறாங்க. போனதுமே பாக்கியாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா ஆச்சு இனியா, இன்றைக்கி உன்னோட பர்த்டேடா, ஏன்டா பர்த்டே அதுமா இப்படி அழுதுட்டுருக்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அம்மா என்னோடய வாழ்க்கையே போச்சுமா, நான் வாழ்கிறதா சாகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் மனநிலைமையில தான் இருக்கிறேன். எனக்கு அந்த வீட்டில் இருக்கிறது வந்து அப்படியே நரகத்தில் இருக்க மாதிரி இருக்குது, எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா, நான் நம்ம வீட்டுக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. அப்படி என்னடா ஆச்சு, ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாத, என்ன பிரச்சனைனாலும் நீ அம்மா கிட்ட சொல்லு, அம்மா கண்டிப்பாக தீர்த்து வச்சிருவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வேறு வழி இல்லாமல் இனியா இருந்துக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அம்மா நிதிஷ் டெய்லியும் குடிச்சிட்டு வராரு இந்த 3 டேஸாக, அது மட்டும் இல்லாமல் அவர் குடிக்கிறதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் ஃபஸ்ட் டைம் குடிக்கிற மாதிரிலாம் இல்லை, அவர் குடிக்க ரொம்பவே அடிக்டடான ஒரு மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் நடு ராத்திரியில் சைக்கோ மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுறாருமா, அதெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே. எனக்கு ஒன்று மட்டும் புரியுது, நிதிஷ் பற்றியே ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க அந்த வீட்டில் எல்லாருமே, அது ரொம்பவே கொடூரமான விஷயமா இருக்கும் போல், நிதிஷோட கேரக்டரு எல்லாமே ஒரு மாதிரி டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அப்போதைக்கு இனியாவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத இனியா, பார்த்துக்கலாம், நான் என்னன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன், நான் பேசுகிறேன் நிதிஷோட அம்மா அப்பாவை கிட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அவங்கள பற்றியுமே சில விஷயங்களை வந்து இனியா வந்து சொல்கிறாங்க. அவங்க என்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே பேசுகிறாங்க, எனக்கு ஒழுங்காக ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ ஒன்றும் இதை பற்றி ஒரி பண்ணிக்கிறாத, இதுக்கப்புறம் இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், நீ ஃப்ரீயாக விடு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியாவை வந்து இங்கே நீ வீட்டுக்கு போமா, கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுறேன், வெளியே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை வந்து வீட்டுக்கு போக சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு இனியா சொன்ன விஷயங்களையே நினச்சி இங்கே பாக்கியா ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் வராரு. இங்கே பாக்கியாவுக்கு வந்து செல்வி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னக்கா இப்படிலாம் வந்து நடக்குது, இனியா பாப்பா சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சோம், இப்போ அது இவ்வளோ கஷ்டத்தில் இருக்குதே, பார்க்கும்போது மனசுக்கு வேதனையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் யோசித்து எதுனாலும் இனியா பாப்பா விஷயத்தில் முடிவெடுத்துருந்துருக்கலாம். சாரும் அவங்க அம்மாவும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீயும் இனியா பாப்பா விஷயத்தில் வந்து யோசிக்காமல் இது பண்ணிட்டாக்கா, பாவம் பாப்பா பேசுகிறத கேட்கும்போது எனக்கே ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக ஆகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் செல்வி, எனக்கே ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. சுதாகர் பற்றி முன்னாடியே எனக்கு தெரியும், இந்த ஹோட்டலுக்காக தான் முழுக்க முழுக்க அவர் பிளான் பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தினார், அது மட்டும்தான் எனக்கு தெரியும். அதையும் தாண்டி ஏதோ மிகப்பெரிய விஷயம் வந்து இருக்குது செல்வி, நான் தெரிஞ்சே வந்து என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டேன், மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் அமைதியாக இருந்துட்டேன், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் கவுன்சிலர் அங்கே வந்தவர் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு ஒரு மாதிரி வந்து டென்ஷன் ஆகுறாரு. என்ன பாக்கியா ஏதோ நினச்சி இவ்வளோ அப்செட்டாக இருக்கிறாங்களே, ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க ரொம்ப நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாக்கிட்டே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து கேட்குறாங்க. என்னாச்சு, எதுவும் பிரச்சனையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சும்மா சொல்லுங்கள், நான் உன் அண்ணா தான் சரியா, அண்ணா மாதிரிலாம் இல்லை, உன்னோட அண்ணா தான், உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த அண்ணன் வந்து நிற்பேன், நீ எனக்கு எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து செஞ்சுருக்கிற, என்னோட உசிரியை நீ காப்பாற்றி கொடுத்துருக்குற, உனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் அதை பார்த்துட்டு அமைதியாலாம் இருக்க முடியாது, சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இதெல்லாம் இவர்கிட்ட சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்காது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இங்கே செல்வி இருந்துக்கிட்டு இல்லைண்ணா இங்கே அக்காவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அக்காவோட பொண்ணோட வாழ்க்கை தான் இப்போது ரொம்பவே பிரச்சனையில் இருக்குது, அதை நினச்சி தான் அக்கா கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அக்காவோட 2 ஹோட்டலையுமே வந்து பிளான் பண்ணி சம்மந்தி வீட்டுக்காரங்க பிடுங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பொண்ணுமே அங்கே கொஞ்சம் கூட சந்தோஷமாக இல்லை, ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கவுன்சிலர் ரொம்பவே வந்து கடுப்பாகிறாரு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதுக்கப்புறம் உங்கள் பொண்ணு வாழ்க்கையை நினச்சி நீங்கள் கவலையே படக்கூடாது, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் மற்றதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரை தேடி ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து கவுன்சிலர் போயிட்டு பேசுகிறாரு. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, பாக்கியாவுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்களா, அவளோட அண்ணன் நான் இருக்கிறேன், இதுக்கப்புறம் பாக்கியாவுக்கும் அவளோட பொண்ணுக்கும் ஏதாச்சும் பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க, நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுறாங்க. நீ யார்? நீ அந்த கவுன்சிலர் தானே? என்ன பாக்கியா உனக்கு பண்ணதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதை விட எனக்கு பாக்கியா மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் திருந்திட்டேன். அவங்க என்னோட தெய்வம், என்னோட தங்கச்சி, சரிங்களா? இதுக்கப்புறம் அவங்களுக்கு எதுனாலும் பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினச்சிங்க, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இங்கே நம்ம கவுன்சிலர் இருக்கிறாங்க. இங்கே விஷயம் தெரிஞ்சு பாக்கியமுமே அந்த இடத்துக்கு வராங்க. கவுன்சிலர் கிட்ட ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அவர் என்னோட சம்மந்தி இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ இருமா அமைதியா, நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லி கவுன்சிலர் வந்து மிரட்டுறாரு. இதுக்கப்புறம் நீங்கள் பாக்கியாவோட விஷயத்தில் கண்டிப்பாக தலையிட மாட்டீங்களா, பிரச்சனையை உண்டு பண்ண மாட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்கும்போது இங்கே சுதா இருந்துக்கிட்டு கண்டிப்பாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இப்படி ஒரு ஸ்மூத்தாக பேசுகிறாரே, இப்படிலாம் இவர் இருக்க மாட்டாரே, அப்படி கவுன்சிலர் என்னதான் சொல்லி இவரை மிரட்டியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தனக்காக இப்படி வந்து இருக்கு அண்ணன் ஸ்தானத்தில் வந்து பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் தான் பாக்கியா இருக்கிறாங்க. அடுத்து பாக்கியா வந்து கவுன்சிலருக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. இங்கே கவுன்சிலர் இருந்துக்கிட்டு என்கிட்ட நீ நன்றியே சொல்லக்கூடாதுமா, நீ சந்தோஷமாக இருக்கணும், அது போதும் இந்த அண்ணனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.